Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸுங்க. ஃப்ரைட் ரைஸும் சோயாவை வச்சு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ணியிருக்கோம் தொட்டுக்கிறதுக்கு. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். சோயாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா புளிஞ்சி வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. நல்லா பச்சை தண்ணியில் போட்டு புளிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது மூணு ஸ்பூன் இருக்கும். நம்ம மைதா மாவு சேர்த்து விட்டுக்கிறாங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. ஒரு பெரிய ஸ்பூன் நிறைய தனி மிளகாத்தூள். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த சுடு தண்ணியில் போட்டு நம்ம எடுக்கும்போதே சோயா வந்து நல்லா பாதி அளவு நல்லா வெந்து வந்துடும் இப்பயே. அதனால் நம்ம வந்து மசாலாலாம் நல்லா பிடிச்சி வந்துடும். நம்ம இது வேறு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணுங்க. ஊற விட்டுட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மணி நேரம் கூட விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சம சமைக்கிறதுக்கு முன்னாடியே சந்த இதை மட்டும் ஊற வச்சு வச்சிட்டோம்னா நம்ம அப்புறமா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அப்படியே இது கிளறி விட்டிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல்லாம் கொஞ்சம் போயிடும். நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதிலே சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஃப்ரைட் ரைஸுங்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கங்கே ஒன்று ஒன்று வாய்க்கு கடிப்பட்டால் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் கேரட்டு கொஞ்சம் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை அப்படியே நீட்டாக வாக்கில் கட்டி கட் பண்ணி போட்டிருக்காங்க காரத்துக்கு. உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து பிரியாணி மசாலா இதுவும் கூட போட்டுக்கலாம், கரம் மசாலா கூட போடலாம். நான் அப்படியே ஒயிட்டாக பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாவை மட்டும் போட்டிருக்கேன் காரத்துக்கு. அப்புறமா அந்த நம்ம முட்டையில் வந்து இது பண்ணி போடலாம். மிளகுத்தூள் வேறு சேர்ப்போம், அதனால் அந்த காரமே போதுமானது அளவு தான் இருக்கும். ஒரு கப்பு நிறையா வடித்த சாதத்தை சேர்த்துருக்காங்க. இது ஸ்ப்ரிங் ஆனியன் ஆனியன் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கிறேன். முட்டையை வந்து இந்த ஸ்க்ரம்பிள் பண்ணி எடுத்துருக்காங்க. நல்லா அங்கங்கே பெருசாக இருக்க மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதிலே பெப்பர் தூளும் உப்பும் சேர்த்துருக்கேன். அது நல்லா கலந்து விட்டுறலாம். இதுலேயும் உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா நீங்கள் இதில் கூட ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் வேணாலும் சேர்த்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி காரம் போதுன்றதுனால அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் இதிலே லாஸ்ட்டாக பெப்பர் தூள் கூட நம்ம போட்டு விட்டு கூட இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ரெடி ஆகிடுச்சிங்க வந்து ஃப்ரைட் ரைஸு. இப்போ வந்து நம்ம சோயா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துடலாம். சின்ன கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அந்த ஊற வச்சுருந்த சோயாவை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாங்க. நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கும் அதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. க குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க நம்மளுமே லஞ்சுக்கு நம்ம சுட சுட செஞ்சு சாப்பிட்றலாம். நல்லா ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா கூட, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கூட நம்ம தேவையானப்போ கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்ல பொன் வறுவலாக வறுத்துட்டோங்க. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் போட்டு விட்ருங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நல்லா ஈஸியாக பேக் பண்ணி நம்ம கொடுத்துர்லாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்ட்டான சோயா சிக்ஸ்டி ஃபைவும் ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.